உரல்ல ஆட்டி போட்டால் சூப்பராக இருந்திருக்குங்க, பந்து மாதிரி.
என்ன பண்ணுது?
ஹாய், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு என்ன பண்ணுதுன்னா உளுத்த வடை. உளுத்தம் கஞ்சி காய்ச்சலான்னு ஊற வச்சேன் பருப்பு. அப்புறம் சரி கொஞ்சம் சேர்த்து ஊற வச்சுட்டேன் நாட்டிருக்குது. அதனால அது வேஸ்ட்டாக போயிருமேன்னு சொல்லிட்டு சரி நாலு வடையே போட்டுருவோம் அப்படின்னு உளுத்தம் வடை செய்யறதுக்கு ஆரம்பிச்சிட்டேன்.
தட்டி விட்டு சூப்பராக அந்த மாதிரி வடை உரல் ஆட்டி போட்டால் சூப்பராக எந்திரிக்குங்க, பந்து மாதிரி. இது இனிப்பு வடை பாருங்க, எந்த அளவுக்கு பந்து மாதிரி எந்திரிக்கும். சூப்பராக.
ஓகே, எல்லாம் போட்டு எடுத்துருங்க.
இதே மாதிரி எல்லா வடையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, சூப்பராக வடை அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக வரும். வடை இப்படி போட்டோன்னே மேலே பந்து மாதிரி எந்திரிக்கணும். அப்போ தான் அது நல்லா நல்லா இருக்கும் பொச பொசன்னு. 10 நிமிஷம் விட்டு அதை அப்படி திருப்பி போடணும். எந்த அளவுக்கு அப்படியே மிதக்குது பாருங்க பணியாரம். பொச பொசன்னு இதுதாங்க சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக பஞ்சு மாதிரி இருக்கும்.
இப்போ பாருங்க, சூப்பராக வெந்துருச்சு. சூப்பராக வெந்துக்குச்சு. இப்போ எடுத்துருவோம்.
சூப்பரான முறையாக வெந்துருச்சு. உளுந்து வடை.
உளுந்து வடை.
இனிப்பான உளுந்து வடை.
இனிப்பு வடை, உளுந்து
இனிப்பு வடை. சூப்பராக இருக்குது. ஓகே, எல்லாம் அதே மாதிரி இந்த மாவு எல்லா மாவையும் அந்த மாதிரி.
போட்டு பொரிச்சு எடுத்து பாருங்க, சூப்பராக உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. உரல்ல ஆட்டி செஞ்சாலும் அது டேஸ்டாகவும் இருக்கும், அதே சமயத்தில் பஞ்சு போல சூப்பராகவும் இருக்கும்.
சூப்பராக இருக்குது.
ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.